பல்லாவரம் சட்டமன்ற தொகுதியில் எண்பத்தோரு லட்சம் மதிப்பீட்டில் பொதுமக்களின் முப்பது ஆண்டு கோரிக்கையான புதிய பேருந்து நிலையம் நிழற்குடைகளை பல்லாவரம் எம்எல்ஏ இ கருணாநிதி திறந்து வைத்தார். பல்லாவரம் சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட அஸ்தினாபுரம் பகுதியில் லட்சக்கணக்கான பொதுமக்கள் வசித்து வருகின்றனர். அது மட்டுமின்றி அப்பகுதியிலிருந்து தினமும் ஆயிரக்கணக்கான பொதுமக்கள் பல்வேறு பகுதிகளுக்கு அரசு பேருந்து மூலம் சென்று வருவது வழக்கம். இவ்வாறு மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்த இந்த பேருந்து நிலையத்தின் நிலம் கடந்த முப்பது ஆண்டுகளுக்கு மேலாக தனியார் கட்டுப்பாட்டில் இருந்து வந்தது. சம்பந்தப்பட்ட நிலம் நகராட்சிக்கு சொந்தமானது என்பதால் அதை மீட்க எம்எல்ஏ இ கருணாநிதி பல்வேறு முயற்சிகளை மேற்கொண்டார். இந்த நிலையில் நீதிமன்ற தீர்ப்பின் மூலம் அரசுக்கு நிலம் சொந்தமானது என உறுதியானதை தொடர்ந்து அந்த நிலத்தில் புதிய பேருந்து நிலையம் அமைக்க முடிவு செய்து தனது தொகுதி மேம்பாட்டு நிதியிலிருந்து அறுபது லட்சத்தில் ஆயிரத்து எழுநூற்று ஐம்பது சதுர அடியில் ஆறு பேருந்துகள் நிற்கும்படி பேருந்து நிலையம் அமைக்கவும், அதே பகுதியில் காயத்ரி நகர், குமரகுன்றம், ராஜேந்திர பிரசாத் சாலையில் உள்ள கோரல் அபார்ட்மெண்ட் அருகே என மூன்று இடங்களில் தனது தொகுதி மேம்பாட்டு நிதியில் ரூபாய் இருபத்தோரு லட்சத்தில் பேருந்து நிழற்குடை அமைப்பதற்கும் எம்எல்ஏ இ கருணாநிதி அடிக்கல் நாட்டினார். இந்த நிலையில் அந்த பணிகள் அனைத்தும் நிறைவடைந்த நிலையில் அஸ்தினாபுரம் பேருந்து நிலையம் மற்றும் மூன்று பேருந்து நிழற்குடைகளை பொதுமக்களின் பயன்பாட்டிற்கு திறந்து வைக்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் பல்லாவரம் எம்எல்ஏ இ கருணாநிதி கலந்து கொண்டு புதிய பேருந்து நிலையம் மற்றும் பேருந்து நிழற்குடைகளை பொதுமக்கள் பயன்பாட்டிற்காக திறந்து வைத்தார். உடன் மண்டலக்குழு தலைவர் இ ஜோசப் அண்ணாதுரை, மாமன்ற உறுப்பினர்கள் மகாலட்சுமி கருணாகரன், சரண்யா மதுரை வீரன், சரஸ்வதி சந்திரசேகர், சங்கீதா விஜய், பகுதி கழக செயலாளர்கள் கருணாகரன், பெர்னார்ட், சமூக ஆர்வலர் டாக்டர் வி சந்தானம், நலசங்க நிர்வாகிகள் உட்பட ஏராளமானோர் இதில் கலந்து கொண்டனர்.
இதேபோல் ராஜேந்திர பிரசாத் சாலையிலே மூன்று சிறிய பேருந்து நிலையங்கள், அதுவும் தனது தொகுதி மேம்பாட்டு நிதி.
நாடாளுமன்ற உறுப்பினர் அவர்களே, கழகத்தினுடைய வட்ட செயலாளர்கள் மற்றும் கழகத்தை சார்ந்த அனைவருக்கும் சார்பாக வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த பகுதியில் சமூக ஆர்வலர் என்ற பழனி நெல்லையப்பர் அந்த நூலகம் முப்பது ஆண்டுகள் சாதனை, அதை வந்து திறந்து வைத்தவர் அவர். அது நாங்கள் வாழ்த்துகிறோம். தியாகி நெல்லையப்பருடைய சிலை வைக்கிறேன் இருக்கிறாரு.
வாழ்த்தி மகிழ்வதிலே மட்டற்ற மகிழ்ச்சி. எங்கள் அருமை அருமை சட்டமன்ற உறுப்பினர், அன்புக்கும் பாசத்திற்கும் உரிய இ கருணாநிதி அவர்கள் வரலாறு படைத்திருக்கிறார்கள் என்று சொன்னால் அது மிகையாகாது. அவர் காலத்திலே இதற்காக அவர் பாடுபட்டது நன்றாக தெரியும் எங்களுக்கெல்லாம்.
இந்த பஸ் ஸ்டாண்டுக்கு ஒரு வரலாறு உண்டு. மீனாட்சி சுந்தரம் சொல்ற மாதிரி எத்தனையோ போராட்டங்கள். ஆனால் அவர் திருக்கரங்களால் அவருடைய தொகுதி நிதியை முறையாக செலவிட்டு அந்த குரோம்பேட்டை அஸ்தினாபுரத்திலே மிக பிரம்மாண்டமான பஸ் நிலையத்தை ஏற்பாடு செய்து கொண்டிருக்கிறார். இதற்கு தாராளமா நீங்க கரகோஷம் செய்யலாம். அது அவர் வாயில எதுவுமே இல்லை இல்லை என்று நான் அந்த வார்த்தையே கேட்டதில்லை. பார்க்கலாம், முடிச்சிடலாம் முடிச்சிடலாம் தான் சொல்லுவார். நாங்க கூட விளையாட்டா சொல்லுவோம், அவர் அப்படிதான் சொல்லுவார் அப்படின்னு. ஆனால் சொன்னதை செய்து முடித்திருக்கிறார். இது மட்டுமல்ல, சட்டமன்றத்திலே தைரியமாக துணிவாக மக்கள் பிரச்சனைகளை, குரோம்பேட்டை பல்லாவரம் மக்கள் சார்ந்த பிரச்சனைகளை தைரியமாக எடுத்துரைக்கக்கூடிய ஒரே எம்எல்ஏ நம்முடைய பல்லாவரம் சட்டமன்ற தொகுதியினுடைய எம்எல்ஏ கருணாநிதி. நீங்க அவருடைய சட்டமன்ற பேச்செல்லாம் கேட்டிருக்கீங்களா? நமக்கு பிரச்சனைகள் அங்க பேசுறாரு. பேசுறதோட இல்ல, தன்னுடைய தொகுதி நிதியை முறையாக செலவிடக்கூடிய எம்எல்ஏ தான். மிச்சமே வச்சிருக்க மாட்டார் நினைக்கிறேன், எல்லாம் காலி பண்ணிட்டு இருப்பார். அஸ்தினாபுரம் பஸ் ஸ்டாண்டுக்கு ஒரு கோடி கொடுத்திருக்காரு. எத்தனை ஆர்வம். இன்றைக்கு ராதாநகர் சுரங்கப்பாதை வந்திருக்குன்னு நினைக்க கனவுல இருந்து பத்து பதினஞ்சு வருஷம் போராட்டம், அதை நிறைவேற்றி இருக்கிறார். இன்னைக்கு அஷ்டம் அஸ்தினாபுரம் பஸ் ஸ்டாண்ட் இதெல்லாம் பெரிய பெரிய ப்ராஜெக்ட், எல்லாமே குரோம்பேட்டையில் அவர் செய்து முடித்திருக்கிற ப்ராஜெக்ட்ஸ் எல்லாம் ஏராளம். என்ன ஒரு நாளைக்கு மூணு நாலு திறப்பு விழா, மக்கள் வந்து அன்றாடம் அவருடைய அலுவலகத்துல நான் பக்கத்துல இருந்து பார்த்திருக்கேன். பெட்டிஷன் வாங்குறதோட இல்ல, உடனே கவனிக்கிறார், ஃபைல்ல போடுறாரு, பக்கத்துல இருக்கிற ரமேஷை கூப்பிடுறாரு, அது என்னன்னு பாருன்றாரு. எனக்கு நான் இவரை பாராட்டி எனக்கு எனக்கு எதுவும் கிடைக்க வேண்டிய இந்த எண்பத்தாறு வயசுல எனக்கு எதுவும் தேவையில்லை. ஆனால் ஒரு நல்லதை செய்யக்கூடியவர், தன் கடமையை ஆற்றுகிறவரை நாம பாராட்டாமல் இருக்க முடியாது. எந்த கட்சி வேணாலும் யார் வேணாலும் இருக்கட்டும், ஆனால் பாராட்டுறதுக்கு வேற வார்த்தையே கிடையாது. எத்தனை சோதனைகள், எத்தனை இன்னல்கள், இவ்வளையும் தாண்டி இன்னைக்கு பாருங்க, குமரன் குன்றத்துக்கு ரோப் கார், திருநீர்மலை கஷேத்திரம் நூத்தி எட்டு திவ்ய தேசங்கள் அது ஒரு ரோப் கார். இன்றைக்கு பல்லாவரம் பிரிட்ஜு, அங்க பான்ஸ் பிரிட்ஜில இருந்து கனெக்ஷன் திருநீர்மலை வரையிலும் பிரிட்ஜு. இதெல்லாம் எப்படி ஒரு சாதாரண எம்எல்ஏ இரண்டாவது முறையாக வந்து இத்தனை ப்ராஜெக்டையும் அவர் சாதித்திருக்கிறார் என்று சொன்னால் எவ்வளவு வேணாலும் கரகோஷம் எழுப்பலாம். நான் மிகைப்படுத்தவில்லை, எனக்கு அவரால் எனக்கு ஒன்றும் வேண்டியதில்லை. ஆனால் பாராட்ட வேண்டிய மனம் நமக்கு வேண்டும். நல்ல சுரங்கப்பாதை விரைவில் திறக்கப்படும். எவ்வளவு நாள் சார் ஆகும்?
ஒரு மாசம் ஆகுமா? முதல் வாரம், ஜூன் முதல் வாரம். ஜூன் முதல் வாரத்தில் ராதாநகர் சுரங்கப்பாதை திறக்கப்படுகிறது. கரகோஷம் என்ன கையை வச்சுக்கிட்டு என்ன பண்றீங்க?
இது போன்ற உள்ளூர் செய்திகள், மாநில செய்திகள் மற்றும் பயனுள்ள தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள ஜிஎஸ்டி ஆன்லைன் மீடியாவை இலவசமாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்.